Hello friends, welcome back to my dreams. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா on and on strawberry body butter cream.
Hi friends, இன்றைக்கி நம்ம ஒரு பாடி பட்டரோட கிரீம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பனிக்காலத்தில் வர்ற வெடிப்பு, தோலில் ஏற்படும் அலர்ஜி, சொறி சிரங்கு இது மாதிரி வர்ற பிரச்சனை. பனிக்காலத்தில் வந்து உடம்பு வந்து மொத்தமாக வெடிச்சுக்கெல்லாம் இருக்கும். அது வந்து ஒருத்தருக்கு ரொம்ப எரியிற மாதிரி இருக்கும், சிலருக்கு வந்து ரொம்ப சொரியிற மாதிரி இருக்கும், ரொம்ப எரிச்சலும் இருக்கும். அது வந்து ரொம்ப சொரிஞ்சிட்டே இருக்கும். அப்போ அவங்க எல்லோரும் வந்து முதல்ல தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துவாங்க. தேங்காய் எண்ணெய் வந்து அது தேய்க்கும்போது அதிக வெடிப்பு தான் அதிகமாகிட்டே இருக்கும். நானும் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்காது. அப்போ நம்ம வெண்ணெய் உபயோகிப்போம். இப்போ வெண்ணெய்னா யாருக்கும் கூட தெரியாது, குழந்தைகளுக்கு அது புடி வந்து யாருக்குமே வெண்ணெய்னா என்னன்னு தெரியாது. வெண்ணெய்ங்கும்போது பற்று பற்றை தான் நமக்கு நல்ல ஒரு மருந்தாக பயன்படுத்தணும். பற்றை தேய்க்கும்போது நல்ல ஒரு ரிசல்ட்டு, பனி வெடிப்புலேருந்து நல்ல ஒரு ரிசல்ட்டு தந்தது நமக்கு. இப்போ வந்து யாரும் அதை யூஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா குழந்தைகளுக்கு அந்த மனம் பிடிக்கிறதில்ல. நம்ம குழந்தைகளுக்கு வாங்கி தேய்ங்கன்னு சொன்னால் அதை வந்து மனம் பிடிக்கிறதில்ல. டெய்லி யூஸ் பண்ணுறதுனால இப்போ வந்து அது வேண்டான்னு சொல்லிடுறாங்க. அப்படி தேய்க்கும் போது தான் நாங்கள் வந்து ஒரு சரி நல்ல ஒரு ப்ராடக்ட் வாங்கி கொடுக்கணும்ல குழந்தைகளுக்குன்னு சொல்லி ஆனண்டோன அட பாடி பட்டர் க்ரீம் தான் வாங்கினோம். அது வாங்கி தேய்ச்சப்போ பனி வெடிப்பில் இருந்த அந்த வெடிப்பும் தோல் வந்து நல்லா வந்து நைஸாக நல்லா வந்து ஸ்கின் வந்து நல்லா இருந்தது. நல்ல ஒரு மாற்றம் கிடச்சிது எங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து டெய்லி உபயோகிக்கிறதுனால இப்போ முன்னாடியெல்லாம் அதிகம் வேலைக்கு போக மாட்டாங்க, வெளியில் போக மாட்டாங்க. இப்போ டெய்லி வெளியில் போய் வேலை செய்கிறோம், ஆஃபீஸ் வரோம். அதனால வந்து இந்த கிரீம் தேய்க்கும்போது நல்லா வந்து ஸ்கின் வந்து நல்லா நைஸாக இருக்கும், வறண்ட சருமம் இல்லாமல் இருக்கும். மட்டும் இல்லாமல் இந்த கிரீம் வந்து பெண்களுக்கு வந்து பிரசவ காலத்தில் வர்ற அந்த வர வயிற்றில் வந்து நமக்கு வரி வரியாக வரும். அது டெய்லி யூஸ் பண்ணும்போது அதுவும் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும் நமக்கு. நமக்கு ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தால் வெண்ணெய் இதெல்லாம் தேய்க்கலாம். நம்ம வெளியில் யூஸ் பண்ணிட்டு போகிறதுனால ஒரு மனம் வேணுமில்ல, அதனால இந்த கிரீம் நல்ல நறுமணம், நல்ல வாசனையாக இருக்குது. அதனால் குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சிது, நல்ல ஒரு மாற்றம் கிடச்சிது எங்களுக்கு. இப்போ இந்த கிரீமில் வந்து இது மட்டும் இல்லாமல் வந்து விட்டமின் ஏ இ இருக்கிறதுனால ஸ்கின்னை வந்து எப்போவுமே சாஃப்டாக வச்சுக்கும். நம்ம இதை டெய்லி யூஸ் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம குளிச்சது காலையில் டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். முகத்துக்கு வேணுனாலும் தேய்க்கலாம், பிரச்சனையும் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் அதுக்கு ஃபேஸ் வாஷ் ஃபேர்னஸ்லாம் இருக்குல்ல, அப்போ இது வந்து உடம்புக்கு மட்டும் தேய்க்கிறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். Thank you, நன்றி, வணக்கம்.